ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோஹிணிக்கு இதுக்கு மேலேயுமே பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிஏ இருக்கார் இல்லையா தினேஷ், அவர் வந்து நம்ம மனோஜை வந்து நேரடியாகவே வந்து சந்திச்சிட்டாரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமியார் கெட்டப்பில் தான் வந்திருக்காரு. ஆனாலும் இது வந்து ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா இவ்வளோ நாள் மிரட்டல் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்த தினேஷ் வந்து இன்னைக்கு தன்னுடைய கணவரான மனோஜ் முன்னாடியே வந்து நின்றுட்டான். ஸோ அப்போ இதுக்கப்புறம் வந்து அவன் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு துணிவான் அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு சிறந்த அறிகுறி. இதை வந்து நம்ம ரோஹிணி வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அவங்க இதுக்கப்புறமும் வந்து தினேஷை வந்து ரொம்ப குறைச்சி எடை போட்டாங்க அப்படின்னா அது யாருக்கு பிரச்சனையாக போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணியுடைய வாழ்க்கைக்கு தான் அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போய் முடிய போகுது. ரோஹிணிக்கு இந்த பக்கம் மட்டும் இருந்து இல்லை, இன்னொரு பக்கமே பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. கிறிஷ் வந்து சென்னைக்கு வரப்போகிறான், அவங்க அம்மாவும் கிறிஷும் சென்னைக்கு வராங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்த பிரச்சனைகளுமே ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா கண்லேயோ முத்துவோட கண்லேயோ கண்டிப்பாக வந்து இந்த குழந்தை வந்து படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. அப்படி கண்ணில் பட்டுட்டான் அப்படின்னா அவங்க வந்து அடாப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அதுவும் வந்து ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். அதுபோக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே சின்ன சின்ன சந்தேகங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தடுத்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து தீபன் அண்ட் ரதி இவங்க மேலே வந்து கண்டிப்பாக சந்தேகம் வந்துடுச்சு. ஆனால் வந்து அவங்க மனசு சொல்லுது மீனா சொன்ன விஷயங்கள் எல்லாமே சரி அப்படின்னு அவங்க மனசுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வந்து அதை அவங்க வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்தவும் முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து அவங்களோட ஈகோ வந்து அவங்கள தடுக்குது. ஏன்னா அவங்க வந்து மீனா வந்து சொன்னது எல்லாமே சரி அப்படின்னு சொல்லிட்டா இவங்க யோசிச்சு வச்சிருந்த விஷயங்கள் வந்து தப்பாயிரும் இல்லையா? அவங்க வந்து தீபன் அண்ட் ரதி இவங்க ரெண்டு பேரையும் ஜட்ஜ் பண்ணது வந்து தப்பாயிடும். அப்போ மற்றவங்க வந்து அப்போ நீங்கள் என்ன ஒரு மாஸ்டராக இருந்து பிள்ளைங்களை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து கேட்டுருவார். அதனால் வந்து விஜயா வந்து இந்த விஷயங்களில் மீனாவையே வந்து இதுக்கும் திட்டுறாங்க. அவங்க வந்து மீனா வந்து சொன்ன விஷயங்கள் சரிதான் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட, அதுவும் பார்வதி கிட்ட கூட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து வேகமாக குடு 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 குடுன்னு ஓடுறாரு. எங்கே ஓடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் எழுதினவனை பார்க்கறதுக்காக போகிறாரு. கோயிலுக்குள்ளே போயிட்டாரு. நம்ம ரோஹிணி வந்து பின்னாலேயே ஓடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை அவங்களுக்கு தான் இல்லையா? மடியில் வந்து நெருப்பை கட்டிக்கிட்டு ஓடுற மாதிரி திடு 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 திடுன்னு ரோஹிணி ஒரு பக்கம் ஓடுறாங்க, மனோஜ் ஒரு பக்கம் ஓடுறாரு. ரெண்டு பேருமே ஓடுறதுக்கான காரணங்கள் வந்து வேற வேற. மனோஜுக்கு வந்து தன்னை மிரட்டுறவன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆர்வம். ரோஹிணிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னை மிரட்டுறவனை வந்து தன்னுடைய புருஷனான மனோஜ் வந்து பாத்திரக்கூடாது அப்படின்ற ஆர்வம். ரெண்டு பேருக்குமே வேறு வேறு காரணங்கள் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே யாரை தேடி போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆளை தான் தேடி போகிறாங்க. அதனால் நம்ம ரோஹிணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வா வா வான்னு மனோஜ் கூப்பிட்றாரு, நான் கோயிலுக்குள்ளே வரல, நீங்கள் வேணால் போய் பார்த்துட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு அவங்க மாட்டிக்குவோமோ அப்படின்ற பயம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி வந்து அது அவங்களோட கண்ணில் நல்லாவே தெரிஞ்சுது. அவங்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்ற பயம் வந்து அவங்களுக்கு அதிகமாகவே வந்துடுச்சு.
மனோஜும் கோயிலுக்குள்ளே வந்துட்டார். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசாரி கெட்டப்பில் வந்து தினேஷ் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாருக்கும் குறி சொல்லிக்கிட்டு நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு அவர் ஒரு பக்கம் சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த டைமுக்கு யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் உள்ளே வந்துடுறாரு. மனோஜ் வந்து அதை பார்த்துடுறாரு. இவர் யார், புதுசாக கோயிலில் சாமியார் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம மனோஜை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, சாமியாரை பார்த்தா ஜோசியக்காரங்களை பார்த்தாலே குடுகுடுன்னு ஓடிடுவார்ல, அதே மாதிரி இந்த சாமியாரை பார்த்தோன்னே வேகமாக போகிறார். போயிட்டு, சாமி எனக்கு வந்து வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் எப்போ சரியாகும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேர் மனோஜ்குமார் தானே அப்படின்னு கேட்டோடனே மனோஜுக்கு அப்படியே தலகால் புரியல. என்னடா இது, நம்மளுடைய பேர்லாம் இவர் கரெக்டாக சொல்கிறாரே, இவர் யாராக இருப்பார், மிகப்பெரிய சாமியாராக தான் இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அடுத்தடுத்த கேள்விகளை கேட்குறாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லெட்டர் வருது சாமி, அந்த லெட்டரில் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் தப்பு தப்பாக நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருக்கு. ஆனால் அந்த லெட்டரை கொடுத்தவன் வந்து என்னை இன்னைக்கு இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கான். அப்போ வந்து நான் அவனை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டோடனே இந்த சாமி கெட்டப்பில் இருந்தவர் இருக்கார் இல்லையா, தினேஷ், அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை லெட்ரு கொடுத்தவன் இருக்கான் இல்லையா, அவன் தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கு மேலேயுமே நிறையா பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உங்களை பார்த்தாலே வந்து தொழிலதிபர் மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பிட்டை அடுத்தடுத்து விடுறாருன்னு வச்சுக்கோங்களேன் தினேஷ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மனோஜ்கிட்ட எந்த உண்மைகளையுமே இப்போ சொல்கிறதுக்காக அவர் இங்கே வரல. அவருடைய வந்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணியை வந்து மிரட்டணும். ரோகிணியை மிரட்டினா மட்டும்தான் அவங்க கிட்டேருந்து பணம் வரும் இல்லையா, அதுக்காக மட்டும்தான் இந்த வேலையை வந்து தினேஷ் பண்ணுறாரு. இந்த விஷயங்கள் அவர் அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டிப்பாக வெளியில் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயங்கள் வந்து அவர் வெளியில் சொல்லிட்டார் அப்படின்னா அவருக்கு இப்போ கிடைச்சிட்டு இருக்க பணங்கள் வந்து கிடைக்காமலே போயிடும். ரோஹிணியை அவர் எப்படி யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தங்க முட்டை போடுற வாத்து மாதிரி தான் யூஸ் பண்ணுறாரு. அவர் நினச்ச டைமில் ஏடிஎம்லேருந்து பணம் எடுக்கிற மாதிரி ரோஹிணியை வந்து பிளாக்மெயில் பண்ணி அவங்க கிட்டேருந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அவருடைய வேலைகள், அதாவது அவருடைய தேவைகளை வந்து அவர் பூர்த்தி பண்ணிக்கிட்டு அவர் வந்து வேலைக்கே போகாமல் வெட்டியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சவங்க யாராவது அந்த வாய்ப்பு வந்து மொத்தமாக அவங்கள விட்டுட்டு போகிற மாதிரி ஒரு வேலையை வந்து செய்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவர் வந்து ரோஹிணியை வந்து மிரட்டி எவ்வளோ தூரத்துக்கு அவங்கக்கிட்ட இருந்து பணத்தை கறக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கறக்கணும் அப்படின்றது மட்டும்தான் தினேஷோட எண்ணம். இந்த எண்ணம் வந்து ரோஹிணிக்கு புரியலை. ரோஹிணி வந்து மற்ற விஷயங்கள் எவ்வளவோ தெளிவாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவங்க வந்து ரொம்பவே தத்தியாக தான் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா அவங்களுடைய உண்மைகள் வந்து தினேஷ்கிட்ட இருந்தாலும் அவன் வெளியே சொல்லுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லவே மாட்டான். இவங்க மொத்தமாக பணமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போகும்போது மட்டும்தான் அவன் வந்து சொல்லுவான் அந்த விஷயத்த. இவங்க பணம் கொடுத்துட்டு இருக்கும் போதே அவன் மிரட்டுறான் அப்படின்னா இதில் வந்து ரோஹிணி பயப்படுறதுக்கான அவசியமே கிடையாது. ஆனால் இவங்க வந்து அளவுக்கு அதிகமாகவே பயந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மனோஜ் ஒரு பக்கம் இந்த சாமியார்கிட்ட துருவி துருவி இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து நான் தான் இந்த லெட்டரை கொடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்ல வந்தவன் வந்து எப்படி இருந்தான், அவன் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி இவன் வந்து திரும்ப திரும்ப கேட்குறாரு மனோஜ். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் நடித்த படம் தான் அப்படின்னு சொன்னோடனே ஒவ்வொரு படம் பேராக சொல்கிறாரு. இதுவா அதுவா முத்துவா படையப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பேர் சொன்னீங்க அப்படின்னோடனே முத்து, இப்போ சொன்னது முத்துன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே ஆமாம் அவருடைய பேர் வந்து முத்து தான் அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி யாருன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஃபோன் ஆன் பண்ணுறாரு. ஆன் பண்ணிவிட்டு முத்துவோட ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் இவரான்னு பாருங்க அப்படின்னு சொன்னோடனே இது வந்து யார், இது இவனோட தம்பியாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான் தினேஷ். யோசிச்சுட்டு சரி நமக்கு என்ன, எவனையாவது கோர்த்துடுவான், இவன் வந்து நம்மளை வந்து அடித்தவன் தானே. அன்னைக்கு வந்து ரோஹிணியோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக பிஏ வந்து காரில் வேகமாக வந்து கிளம்பிட்டு இருப்பார். யாருடைய காரில் வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவோட காரில் தான் வருவார். அப்போ இந்த மாதிரி ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து கெடுக்க போகிறேன் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருந்ததை கேட்டு முத்து வந்து அடி அடின்னு அடித்து அவனை வந்து அந்த இடத்த விட்டு விரட்டிடுவார். இந்த விஷயங்களை அவன் வந்து தன்னுடைய மைண்டில் ரீவைண்ட் பண்ணி பார்க்குறான். இவன் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய கொடுமையை பண்ணவன் தானே, இவனை எதுக்கு நம்ம காப்பாற்றணும், நம்ம வந்து இந்த விஷயத்தில் இவனை மாட்டி விட்டா என்ன அப்படின்னு யோசிக்கிறான். ஒரு நிமிஷம் யோசிச்சவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் வந்து உங்களுக்கு லெட்ரு கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி வசமாக அவனை ஏற்றி விட்டு அந்த இடத்துலேருந்து அனுப்பிச்சிட்றான். மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா தலை கால் புரியல, அப்படி தான் ஆடுறான். என்னது தன்னுடைய தம்பி அதாவது முத்து தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சதா அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து பயங்கர கோவம். அந்த கோவத்தோட வேகமாக கிளம்பிடுறான். எங்கே போகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு தான் போகிறான். அப்போ வந்து ரோஹிணி வந்து அவன்கிட்ட பேசுகிறாங்க, தினேஷ்கிட்ட. போய் நின்னோடனே போம்மா போம்மா போய் பணத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கான வழியை பாரு அப்படின்னு சொல்லி நக்கலாக சொல்லி ரோஹிணியும் அந்த இடத்துல இருந்து அனுப்பிச்சிடுறாரு தினேஷ். கோவிலில் நடந்த விஷயங்கள் இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் எபிசோடில் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் அந்த கோவத்தோட வீட்டுக்குள்ளே வந்தார் இல்லையா, அந்த வேகத்தில் முத்து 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 அப்படின்னு கத்திட்டு வீட்டுக்குள்ளே வர்றாரு. அண்ணாமலை எதுக்காகடா முத்து இப்படி தேடிட்டு வர்ற அப்படின்னு கேட்டவுடனே விஜயா வந்து உள்ளே வர்றாங்க. விஜயா வந்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த பாடி கார்டு இருக்கான் இல்லையா, அவனை பார்த்தோன்னே மிரண்டுறாங்க. இவன் யாரா இது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஆமாம் இவன் தான் என்னோட பாடி கார்டு, எனக்கு வந்து செக்யூரிட்டி அப்படின்னு சொன்னோடனே விஜயா வந்து அரண்டுறாங்க. இவன் எதுக்குடா இவ்வளோ வளர்த்தியாக இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா மனோஜ் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அதுவாம்மா முக்கியம், முதல்ல முத்து எங்கே இருக்கான்னு சொல்லுங்கள், முத்து எங்கே இருக்கான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. மீனா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ என்னங்க எதுக்குங்க அவரை தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் புருஷன் பண்ண வேலை என்ன தெரியுமா, அவன் வந்து கேவலமான வேலை பார்த்துருக்கான், எனக்கு வந்து லெட்ரு வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்னது லெட்ரு வந்துச்சா, லவ் லெட்ரா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து அந்த இடத்துல இருந்து காமெடியாக பேசுகிறாங்க.
நம்ம ரவிக்கும் என்ன நடக்குது அப்படின்ற விஷயங்கள் ஒன்றுமே புரியல. அவங்க எல்லாருமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து முத்து முத்துன்னு மட்டும் தான் கத்திட்டே இருக்கான். இப்போ மீனா வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா விஜயா கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி எனக்கு லெட்ரு வந்துச்சுலம்மா, அந்த லெட்ரு யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கான், இந்த விஷயங்கள் எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னோடனே, என்னடா சொல்கிற, உண்மையாடா, உனக்கு யாருடா சொன்னா, அவன் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்ததா அப்படின்னு சொல்லி விஜயா வந்து கேட்குறாங்க. ஆமாம்மா எனக்கு வந்து கன்ஃபார்மாகவே தெரியும், முத்து தான் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கான், எனக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே விஜயா வந்து தன்னுடைய பையன் மனோஜ் சொல்கிறத அப்படியே மொட்டையாக நம்புகிறாங்க. ஆமாம் அப்படியே தான் இருக்கும், இவன் தான் அந்த வேலையை பண்ணியிருப்பான், ஒரு நிமிஷம் கூட முத்து வந்து இந்த வேலையை பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லி விஜயா வந்து அந்த இடத்துல யோசிச்சே பார்க்கல. அவங்க வந்து டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து தான் இந்த வேலையை பண்ணியிருப்பான் அப்படின்னு அவங்களும் முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ யாருக்குமே என்ன நடக்குது, எதுக்காக இவங்க இப்படி சொல்கிறாங்க, என்ன லெட்ரு, எதுவுமே அவங்களுக்கு புரியல. அப்போ வந்து கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் சொல்கிறாரு எல்லாருக்கிட்டையுமே, இந்த மாதிரி எனக்கு கொஞ்ச நாளாகவே எனக்கு வந்து லெட்ரு வந்துட்டு இருந்துச்சு, அந்த லெட்டரில் என்ன போட்டிருந்துச்சு தெரியுமா, அம்மா வந்து மாரடைப்பு வந்து செத்துருவாங்க, நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிருவேன், முத்து வந்து கொலகாரன் ஆயிடுவான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் போட்டிருந்தது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கணும் அப்படின்னு தான் அந்த முத்து வந்து ஆசைப்பட்டிருக்கான். அவன் தான் இந்த மாதிரி லெட்டரெல்லாம் எழுதி என்னை வந்து பயமுறுத்தியிருக்கான், அவன் வந்து என்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பார்த்துருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து பல விஷயங்களை சொல்லி முத்து மேலே பழிய போடுறாரு, புலம்புறாரு. அப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கு எதுவுமே புரியல, இவன் என்ன மொட்டை கட்டியாக ஏதோ சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா கேட்குறாங்க, அவர் தான் அந்த லெட்டரை எழுதுனாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணாமலையும் கேட்குறாரு, உனக்கு யாருடா சொன்னா, உங்ககிட்ட என்னடா ஆதாரம் இருக்குது, அவன் தான் வந்து இந்த லெட்டர்லாம் எழுதுனான் அப்படின்றதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, நான் அந்த மாதிரி கோயிலுக்கு போனேன், அங்கே வந்து சாமியார் சொல்லிட்டாரு, அது வந்து முத்து தான் வந்து லெட்டருக்கு எழுதியிருக்கான், அவன் வந்து சாமியாரை பார்த்துருக்கான், பார்த்து இந்த மாதிரி என்கிட்ட லெட்ரு கொடுக்க சொல்லி பேசியிருந்திருக்கான், அதனால் சாமியார் வந்து என்கிட்ட அடையாளத்தை காமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து வேடிக்கையாக தான் இருக்குது இந்த விஷயங்கள். என்னது ஒரு சாமியார் சொல்லி இவன் வந்து தன் கூட பிறந்த தம்பியை வந்து சந்தேகப்பட்டுட்டு, அதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் சந்தேகப்பட்டுட்டு வந்து பேசுகிறானே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து வேடிக்கையாக தான் இருக்குது. விஜயா உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான்டா வாய்ப்பு நமக்கு, எப்படா முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த விஜயாவுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்க உடனே பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முத்து அண்ட் மீனாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீயும் உன் புருஷனும் இதோட வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் எதுக்குங்க வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரோஹிணியும் இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இடையில புகுந்து பேசுகிறாங்க. ஆமாங்க, முத்து தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருப்பாருத்த, ஆமாம் ஆண்டி அவர் தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பங்குக்கு அவங்க ஒரு பக்கம் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. விஜயா வந்து இந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்தி முத்து அண்ட் மீனாவை வீட்டை விட்டு வெளியில் விரட்டிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கங்கணம் கட்டிக்கிட்டு சுற்றுறாங்க.
இதோட தான் இன்றைக்கி எபிசோட் வந்து முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து கிளம்பி வந்துடுறாரு. முத்து வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா பயங்கர கோபத்தில் வர்றாரு. பயங்கர கோபத்தில், ஏய் என்னடா பேசிகிட்டு இருக்க, நானாடா அந்த மாதிரி லெட்டரெல்லாம் எழுதி உன்னை மிரட்டுறேன், எனக்கு வந்து எதுனாலும் மூஞ்சுக்கு நேராக பேசிதான்டா பழக்கம், உன்ன மாதிரி எனக்கு பின்னால் பேசிலாம் பழக்கம் கிடையாதுடா, இந்த மாதிரி குறுக்கு புத்திலலாம் நான் என்றைக்குமே போனதில்லடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவுக்கு வந்து பயங்கர கோபம் வந்ததே. சரின்னு மனோஜ் சட்டையை பிடிச்சி கேட்குறாரு, எவன்டா சொன்னது என்னை பற்றி அப்படி, அந்த சாமியாராடா சொன்னால், அந்த சாமியார் சொன்னால் என்ன வேணாலும் சொன்னால் நீ நம்பிடுவியாடா அப்படின்னு சொல்லி முத்து வந்து அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து வைக்கிறாரு. ஏன்னா அவங்க மேலே வந்து சுமத்தப்பட்ட பழி வந்து அந்த மாதிரி, தன்னுடைய அம்மா வந்து செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிள்ளையாவது சொல்லுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதுவும் முத்து வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இதை வந்து விஜயாவும் புரிஞ்சுக்கலை அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மனோஜை மட்டுமே குருடுத்தனமாக நம்புறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம். இந்த விஷயங்களை தான் வந்து விஜயா வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்காக கண்டிப்பாக விஜயா வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு எபிசோடு கண்டிப்பாக அந்த சீரியலில் வரதான் போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரக்டர் வந்து அப்படியே விட்டுட்டு போகிறது கிடையாது. அவங்க வந்து மனோஜுக்கு அம்மாவா மட்டுமே இருக்கிற மாதிரி எபிசோட்ஸ் கண்டிப்பாக வராது. ஒரு நாள் முத்துவை வந்து அவங்க முழுசாகவே புரிஞ்சுக்கிட்டு முத்துவோட உண்மையான குணத்தை விஜயா வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாள் கண்டிப்பாக வரதான் போகுது. இன்னைக்கு வந்து தைரியமாகவே முத்து வந்து தன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற விஷயங்களை எடுத்து முன்வைக்கிறாரு. எல்லாருமே வந்து இந்த விஷயங்களை கண்டிப்பாக நம்ப தான் செய்கிறாங்க. யார் யார் நம்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை, ஸ்ருதி, ரவி, மீனா இவங்க எல்லாருமே நம்புகிறாங்க. நம்பாத 3 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயாவும் ரோஹிணியும் மனோஜும் மட்டும்தான். இவங்க 3 பேருமே ஒரே கூட்டணி அப்படின்றதுனால 3 பேரோட மூளையுமே ஒரே மாதிரி தான் வேலை பார்க்கும் அப்படின்றதுல நமக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ரோஹிணி மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி இவங்க 2 பேரும் ஆடுவாங்க அப்படின்றது தான் வழக்கம். ரோஹிணி வந்து நல்லா இவங்க 2 பேரையும் மேனிப்புலேட் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தோன்றபடி இவங்க 2 பேரையும் ஆட வைக்கிறதுல ரோஹிணியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். அவங்க ஒரு பக்கம் வந்து நல்லாவே விஜயாவையும் மனோஜையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க வந்து எந்த எல்லைக்கும் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் தப்பே இல்லை அப்படின்ற கேட்டகரியில் வந்து நம்ம ரோஹிணி வந்து வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, விஜயா வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்தி முத்துவன் மீனாவை வெளியில் போக சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க உங்கள் அண்ணன் சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் தோணுது. இந்த கோவிலில் வந்து ஒரு சாமியார் இருந்தார் இல்லையா, அவர் தான் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் லெட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லி விட்டுருக்காரு. அப்போ அந்த சாமியார் தான் அந்த மாதிரி வேலைகளெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சாமியாருக்கு இந்த அளவுக்கு எந்த விஷயங்களுமே தெரிஞ்சிருக்காது.
அவங்க பேர்லேருந்து இந்த லெட்டரை இவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்ற வரைக்கும் எப்படி தெரிஞ்சிருக்கும், அது இந்த நோக்கத்துக்காக கொடுத்துருக்காங்கன்ற வரைக்கும் இவர் சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் இந்த வேலையை பண்ணலை அப்படிங்கும் போதே தெரியுது இந்த வேலையை பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சாமியாராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்லி மீனா சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, அவங்களுடைய கண்ணில் ஒரு மரண பயமே வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாமியாரான தினேஷ் மாட்டினா அடுத்த கட்டமாக யார் மாட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி தான் மாட்டுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் ரோஹிணிக்கு வந்து அவ்வளோ பயம் இருக்குது மனசில், எங்கே தான் மாட்டிக்கிடுவோமோ, மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கிடுவோமோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. உடனே மீனா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாங்குங்க நம்ம இப்போவே போய் அந்த கோவிலில் பார்ப்போம், அந்த சாமியார் யாருன்னு பார்ப்போம். இப்போ நம்ம போனோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த சாமியாரை தெரியுமா தெரியாதா, நீங்கள் அவரை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இல்லையான்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் நம்ம இப்போ போய் அந்த சாமியாரை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், அவர் அந்த கோயிலில் தானே இருப்பார், நம்ம போய் பார்த்து பேசிட்டு வருவோம், அவர் எதுக்காக உங்கள் மேலே இப்படி ஒரு வீண் பழியை சுமத்தினாரு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி மீனா ஒருத்த காலில் நிற்கிறாங்க. இப்போவே வந்து நம்ம அந்த சாமியாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்போ ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஏ வந்து முத்து கண்டிப்பாக மீட் பண்ணவே கூடாது, மீட் பண்ணிட்டாரு அப்படின்னா ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வெளியில் வந்துடும். ஏன்னா முத்து வந்து வாய்கிட்ட பேசவே மாட்டார் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கேட்ட கேள்விக்கு பதில் வரல அப்படின்னா அந்த சாமியாரை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவாரு. அடிச்சுட்டா கண்டிப்பாக அந்த பிஏ வந்து எல்லா விஷயங்களையுமே உளறிடுவான். அப்படி உளறிட்டா யாருக்கு ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணிக்கு தான் ஆபத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ரோஹிணிக்கு வந்து மரண பயமே வருது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த விஷயத்துலேருந்து எப்படியாவது முத்துவன் மீனாவை வந்து நம்ம வெளியில் கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா அவங்கள நம்ம வெளியில் கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்ற நிலமையில தான் இப்போ வந்து ரோஹிணி இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை எதுக்காக நீங்கள் அந்த கோவிலுக்கெல்லாம் போகணும், மனோஜை பற்றி தான் உங்களுக்கு தெரியாதா, அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படியே யாராவது சொன்னால் நம்பிடுவார், நான் அப்போவே சொன்னேன்ல மனோஜ் அவர் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு, நீ அதோட விட்டுருந்தா இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜும் இந்த விஷயத்தை விடுற மாதிரி தெரியல. இல்லை நான் அவங்க ப்ரூஃப் பண்ணட்டும், அவங்க தப்பு பண்ணலைன்னு அவங்க ப்ரூஃப் பண்ணட்டும், என்னை வந்து இந்த அளவுக்கு மிரட்டினது யாருன்னு நான் வந்து என்றைக்குமே தெரிஞ்சுக்காமல் என்னால் எப்படி இருக்க முடியும், நான் வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சுக்கணும், அது முத்து இல்லை அப்படின்னா அது கண்டிப்பாக வேறு யார் அப்படின்றது எனக்கு தெரியணும், இப்போ அந்த கோவிலுக்கு போனால் எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக கோவிலுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாங்க. எல்லாருமே கிளம்புறாங்க. இல்லை நாங்களும் வரோம், எல்லாருக்குமே எல்லார் முன்னிலையுமே வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நாளை பின்ன எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் தான் போனீங்க, சாமியார் அங்கே இருந்தாரோ இல்லையோ அப்படின்ற பேச்சும் வந்துடக்கூடாது.
அப்படின்றதுனால எல்லாருமே கிளம்பி வராங்க. அண்ணாமலையோட முடிவு இது. ஸோ அதனால் எல்லாருமே வராங்க. எல்லாருமே கிளம்பி கோயிலுக்கு போயிடுறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சாமியாரை தேடுறாங்க, யாரையுமே காணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஷம் போட்டவனுக்கு கோயிலில் என்ன வேலை? அவன் வந்த வேலை முடிஞ்சோடனே அவன் கண்டிப்பாக கிளம்பியிருக்க தான் போகிறான். ஆனால் நம்ம ரோஹிணிக்கு வந்து பயம் வந்து அதிகமாக இருக்குது. ஒருவேளை அந்த பிஏ கோயிலில் இருந்து நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்ணுறது? இவன் கண்டிப்பாக வாயால் பேசவே மாட்டானே, அவனை பார்த்தோன்னே அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா இது வந்து யாருக்கு பிரச்சனையாக போய் முடியுதோ இல்லையோ, இது வந்து எனக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். மனோஜுக்கு வந்து தன்னை பற்றின விஷயங்கள் எல்லாமே முழுசாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எங்கே என்னோடய வாழ்க்கை போயிடுமோ அப்படின்ற பயம் வந்து ரோஹிணிக்கு ரொம்ப அதிகமாகுது. அதனால் இவங்க கோயிலுக்கு போகிறத எப்படியாவது தடுக்கலாம்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களால கண்டிப்பாக முடியவே இல்லை. அவங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்து அந்த சாமியாரை தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஆனால் அவரை வந்து அங்கே காணமே காணோம். இப்போ தான் வந்து ரோஹிணிக்கு கொஞ்சம் மனசில் நிம்மதி இருக்குது. ஆனால் வந்து பிஏ வந்து அந்த இடத்துல தான் இருக்கார், சாமியோட கெட்டப்பில் இல்லை. அவர் வந்து மனுஷன் கெட்டப்பில் நார்மலாகவே இருக்கிறாரு. அப்போ அதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்துட்டு அவர் மிரட்டுறாரு. பாத்தியா, நான் ஒரு வேஷம் போட்டேன், உன்னோட குடும்பமே வந்து என்னை தேடிட்டு இருக்குது, நான் மட்டும் உன் வீட்டுக்கு வந்து உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நீ அந்த வீட்டிலவே இருக்க முடியாது, நீ இப்போ வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையும் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. கோவில் முழுக்க வந்து சாமியாரை தேடுறாங்க. சாமியாரை காணும் அப்படின்னோடனே சரி வாங்க வீட்டுக்கே போயிடலாம், எதுக்காக வந்து நம்ம தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்கோம், இவன் சொன்னான்றதுக்காக நம்ம எதையோ வந்து தேடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஆனால் முத்து அண்ட் மீனாவுக்கு வந்து மனசு கேட்கவே இல்லை. ஏன்னா களங்கம் வந்து யார் மேலே விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனா மேலே தான் விழுந்திருக்கு. அவங்க தான் அந்த மாதிரி லெட்டர் எழுதி இந்த மாதிரி அவன் மிரட்டியிருக்கான் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம். தன்னுடைய தாயே வந்து செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி லெட்டரில் எழுதுனது வந்து ஒரு மாபெரும் குற்றம். அது வந்து எந்த பையனுமே செய்யாத குற்றம். அதை வந்து முத்து மேலே போட்டது வந்து முத்துவால் ஏற்றுக்கவே முடியல. அதனால் அது கண்டிப்பாக அந்த சாமியார் யார் அப்படின்னு சொல்லி தேடி ஆகணும்னு அவர் முழு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் சாமியார் அந்த இடத்துலையே இல்லை. ஏன்னா அது உண்மையான சாமியாராக இருந்தால் தான் அங்கே இருப்பார் அப்படின்றது அவருக்கு புரியலை. அவன் தான் ஒரு போலி சாமியார், அவனே வேஷம் போட்டு ரோஹிணியை மிரட்டுறதுக்கு வந்தவன், அவன் எப்படி அந்த இடத்துல இருப்பான் அப்படின்றது முத்துவுக்கு வந்து தெரியாது இல்லையா? உண்மையிலே ஒரு சாமியாராக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் அவர் ஒரு பக்கம் தேடுறாரு, மீனா ஒரு பக்கம் தேடுறாங்க, குடும்பமே வந்து சாமியாரை தேடி அலையிறாங்க. ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இந்த விஷயங்கள் இதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் கொலுவுக்கான ஏற்பாடுகளை தான் பார்க்குறாங்க. ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.